நமஸ்காரம். அன்பு, அருள் இருவேறு சொற்கள். நம்முடைய உயர்ந்த தமிழ் மொழியில் இந்த இரண்டு சொற்களுக்கும் வியத்தகு பொருள். என்ன வேறுபாடு? ஒருத்தரை பார்த்து என் பேரில் அன்பு செலுத்து அப்படி நாம் கேட்டதில்லை. ஆனால் ஒருத்தருக்கு சொல்லும் போது எல்லாரிடத்திலும் அன்பு காட்டு என்று சொல்லுவோம். அன்பு காட்டுன்னு சொல்லுவதை விட எல்லாரிடத்தும் அன்போடு இரு என்று சொல்லுவோம். என்ன வேறுபாடுன்னு சொல்லுகிறேன். நாம் வேண்டும் போது யாரிடத்திலும் என்னிடத்தில் அன்பு செலுத்துன்னு கேள்வதில்லை. ஆனால் மற்றொருக்கு சொல்லும் போது எல்லாரிடத்திலும் அன்போடு இரு என்று உபதேசிப்போம். ஆனால் அதே அருள் என்று வந்தால் எனக்கு நீர் அருள வேண்டும், ஆண்டாயனக் கருடனக் கருளுகியேல். ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாம் அருளுவாய் அருளுவாய் என்றே கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எங்கேயாவது என்னிடத்தில் அன்போடு இருப்பாய்னு கேட்கிறார்களா? அப்ப என்ன வேறுபாடு? அன்பின் வெளிப்பாடு, அன்பால் தூண்டப்பட்டு காட்டப்படுவது அருள். அன்பு என்பது உள்ளத்தில் இருப்பது, அதுதான் காரணம். அன்பு இருந்தால்தான் அருள் வெளிப்படும். அன்பும் அருளும் ஒன்றா? இல்லை. வடமொழியில் இருக்கிற சொற்களையும் கூறுகிறேன். பிரேமம், கிருபா. பிரேமம் என்பது அன்பை குறிக்கும், கிருபா என்பது அருளை குறிக்கும். சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறை, நின்னருளே புரிந்திருந்தேன் இனியன் திருக்குறிப்பே. உன்னுடைய அருளையே எதிர்பார்த்து நிற்கிறேன், இனி என்ன வேண்டும் என்று ஆழ்வார்கள் கேட்கிறார்கள். நமக்கு உதவி, நமக்கு கேட்டதை கொடுக்க போவது அருள். ஆனால் இறைவனுக்கு ஒருத்தர் பேரில் அருள் வர வேண்டுமானால் அடிப்படையில் அவர் உள்ளத்தில் அவர்கள் பேரில் அன்பு இருக்க வேண்டும்.
அந்த அன்புதான் பிரேமம். அது இருக்குமானால் அருள் வரும். இன்னொன்று சேர்த்துக் கொள்வோம். அந்த அருளை எப்படி வெளிப்படுத்துவார்? அருள்வாய்னு கேட்கிறோம். அவர் வாயை திறந்து இப்படி நன்றாக இருப்பாய்ன்னு சொல்லலாம். கண்களால் கடாட்சிக்கிறார்னு சொல்லுகிறோமே, அதன் மூலமாகவும் அருளை காட்டுவார். வாயால் சொல்லும் அருள் சொற்களை விட கண்களால் காட்டும் அருள் இன்னும் உண்மையானவையாம். அதற்காகத்தான் பெருமானுடைய கட்டாட்சத்தை பெற வேண்டும். யாராவது பகவானிடத்தில் போய் ஆசீர்வாதம் பெற வேண்டும்னு சொல்லுவோமா? மாட்டோம். மனிதர்கள் பெரியவர்கள், சான்றோர்கள், அவர்களிடத்தில் ஆசீர்வாதம்னு சொல்லுவோம். பெருமானிடத்தில் போனால் அருள் பெற வேண்டும், எல்லாரும் வருக, இறையருள் பெருக, அதன பத்திரிகையிலே போடுறார்கள். ஆக பெருமானுடைய கட்டாட்சம் அருளின் வெளிப்பாடு. அன்பு, அன்பால் தூண்டப்பட்டு அருளுகிறார். அன்பு என்பது அவர் உள்ளத்தில் இருக்கும் அடிப்படை எண்ணம். இவனுக்கு நல்லது செய்ய வேண்டும், இவன் நல்லவனாக இருக்க வேண்டும், க்ஷேமம் ஏற்பட வேண்டும், இது அன்பு. அதை எப்படி ஒருத்தர் கொடுப்பார்? அருள் மூலமாகத்தான் கொடுப்பார். அந்த அருள் தான் எஃபெக்டிவ், அதுதான் எஃபெக்ட் காட்டும். அதை எப்படி வெளிப்படுத்துவார், எப்படி சொல்லுவார்? வாயாலும் சொல்லலாம், கண்களாலும் கட்டாட்சிக்கலாம். ஆகவே அன்பு என்பது ஒன்று, அருள் என்பது ஒன்று. இரண்டுக்கும் வேறுபாடு உள்ளது. பிரேமம் என்று சொல்லலாம், கிருபா என்று சொல்லலாம். நம்மை போன்ற மனிதர்களை பொறுத்தவரை அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லுகிறோம். நாம் கடைபிடிக்க வேண்டியது எல்லா ஜீவராசிகளிடத்திலும் அன்பு. அதாவது எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், க்ஷேமமாக இருக்க வேண்டும். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து, இதுதான் நம்ம உள்ளத்தில் இருக்க வேண்டிய அன்பு. ஆனால் அவர்களெல்லாம் நன்றாக இருப்பதற்கு நம்மால் அருள முடியாது. அந்த சக்தி நம்ம இடத்தில் இல்லை. அது கடவுளிடத்தில் இருக்கிறது, சான்றோர்களிடத்தில் இருக்கிறது. அதனால் நாம் கடைபிடிக்க வேண்டியது அன்பும் அறனும். அறம் என்பது தர்மம். பகவான் கடைபிடிக்க வேண்டியது அன்பும் அருளும். நாம் அன்போடும் அறத்தோடும் வாழ்ந்தோமானால் தானே எம்பெருமான் அன்போடும் அருளோடும் இருப்பார். இதுதான் நாம் இருவரும் கடைபிடிக்க வேண்டியது. அவர் செய்வதை விடவே மாட்டார். நாம் செய்வதைத்தான் புரிந்து கொண்டு கடைபிடிக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.